உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெறும் மகா கும்பமேளாவுக்கு பக்தர்கள் வருகை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கங்கை, யமுனை, சரஸ்வதி நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் இதுவரை 41 கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் புனித நீராடியுள்ளதாக உத்தரப்பிரதேச அரசு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மகா கும்பமேளாவுக்கு வருகை தந்துள்ள உத்தரகாண்ட் முதல்வர் புஷ்கர் சிங் தாமி திரிவேணி சங்கமத்தில் குடும்பத்தினருடன் புனித நீராடினார்.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் மகா கும்பமேளாவில் இதுவரை 41 கோடி பக்தர்கள் புனித நீராடி உள்ளனர். மகா கும்பமேளா கடந்த மாதம் 13ஆம் தேதி தொடங்கி விமரிசையாக நடைபெற்று வருகிறது. திரிவேணி சங்கமத்தில் நாள்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி வருகின்றனர். இதனிடையே மகா கும்பமேளாவிற்கு வருகை தந்த ராஜஸ்தான் முதல்வர் பஜன்லால் சர்மா பக்தர்களுக்கு உணவு வழங்கினார்.